வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. துளசி பேசுறதை நினச்சி எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு சூடாமணி, நீ என்ன சொன்ன? இவ வந்து லாயராக படிச்சிருக்கான்னு தானே கேட்டேன், எனக்கு என்னவோ தோணுது உண்மையாகவே துளசியை லாயர் படிக்க வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவ ஒரு நீதிபதியாக ஆகணும், இன்னும் நாட்டுக்கே அவள் வந்து ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க, அப்படியே பார்க்குறாங்க. ஆமாம், நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சின்ன தம்பி சொல்கிறாரு. இந்த வருஷமே நம்ம சேர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இங்கே பாரு, நான் வந்து என்னோட ஆசையை தான் நான் சொல்லியிருக்கேன், முடிவு எடுக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி துளசி கிட்ட கேட்குறாங்க. துளசி அப்படி பார்க்குறாங்க. சீக்கிரமா சொல்லுங்க சின்னம்மா, சரின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி சொல்றாரு. ஆ சரிங்கம்மா, நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஆமா, உடனே எல்லாம் சேர்க்க முடியாது, இந்த வருஷம் இந்நேரம் வந்து எல்லாருமே படிச்சுட்டு இருப்பாங்க, ஒன்று ஒரு மாசம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க அங்கே கூட இருக்கவங்க. உடனே அபிராமி சொல்றாங்க, இங்க பாரு கோமதி, நல்லா தெரிஞ்சுக்கோ, கண்டிப்பா இந்த வருஷமே நம்ம படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே சின்ன தம்பி சொல்றாரு, ஆமா ஆமா இந்த வருஷமே சேர்க்கலாம், ஒரு வருஷத்தெல்லாம் வேஸ்ட் ஆக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, உன்னோட சர்டிஃபிகேட் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. அது எல்லாமே அம்மா வீட்டில் தான் இருக்கு, என்னோட டிசி எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்றாங்க. சரி வா, நம்ம இன்னைக்கே போயிட்டு அதை எடுத்துட்டு வந்துடலாம், எடுத்துட்டு வந்துட்டு நம்ம காலேஜில் போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க தம்பி எல்லாம் சொல்றாங்க, அக்கா நீ ஏன்க்கா போகணும், அங்கே போனால் கண்டிப்பாக எல்லாமே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. பரவாயில்ல நானே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போறாங்க. வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசியை கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்போ அங்கே அவங்க கேட்குறாங்க, ஆமாம் துளசிக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வீட்லேயே இருக்க சொன்னீங்க, இப்போ திடீர்னு காலேஜ் சேர்த்து விடுறீங்க, அவளுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, துளசியை பார்த்துக்கிறதுக்கு சின்ன தம்பி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்கிறாங்க. ஆமாம், அவன் தான் உங்களுக்கு வேட்டே வைக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அபிராமி கூப்பிடுறாங்க, வா துளசி போயிட்டு நம்ம வந்து சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் போயிட்டு சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே தேடி எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு உடனே சொல்கிறாங்க, வா நம்ம அப்படியே காலேஜ் போயிட்டு விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்கிறாங்க. அப்போ பேசிகிட்டே போகிறாங்க. உனக்கு பிடிச்சிருக்கா துளசி, நான் இந்த நான் திடீர்னு இந்த முடிவு எடுத்திருக்கேன், நான் எடுத்தேன்றதுக்காக நீ ஒத்துக்கல இல்லை, உனக்கு மனப்பூர்வமாக சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அத்தை, எனக்கு சம்மதம் தான் அத்தை, நீங்கள் எந்த விஷயம் எனக்கு பண்ணாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், என்னோட நல்லதுக்கு தான் நீங்கள் பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணுவீங்க, அதில் எந்த ஒரு மாற்றமே இல்லை. எனக்கும் ஆசை தான் படிக்கணும்னு சொல்லிட்டு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அத்தை, எனக்கும் நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி துளசி, நீ நல்லா படிக்கணும் சரியா, நல்லா நல்லா சூப்பராக படித்து ஒரு ஜட்ஜ் ஆகணும், நீ எல்லாருக்குமே நல்லா நிறைய தீர்ப்பு சொல்லணும், அந்த அளவுக்கு உனக்கு அறிவு இருக்குது, நீ அங்கே பேசும்போது நான் பார்த்த பயங்கரமான டேலண்ட் உனக்கு இருக்குது, என்னோட மருமகளை பற்றி யாருமே தப்பாக பேசக்கூடாது சரியா, நீ கண்டிப்பாக படி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. போயிட்டு காலேஜ் பார்க்குறாங்க. உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. அங்கே இருக்க அந்த எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உள்ளே உட்கார வைக்கிறாங்க. இல்லை இவ என்னோட மருமக, இவளுக்கு வந்து சீட்டு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஆ சரி கொடுத்தலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை இருக்கா, சீட்லாம் இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்காக தானே இல்லை, இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ உங்களுக்கு இல்லாததா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதம் ஆயிடுச்சு, நீ எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிப்பியாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. ஆ நான் கண்டிப்பாக பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசியும் சொல்கிறாங்க. அதெல்லாம் சூப்பராக பண்ணிடுவா, அவளுக்கு பயங்கர டேலண்ட் இருக்குது அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அங்கே இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா நீ காலேஜுக்கு வந்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அபிராமி வராங்க. இங்கே பாரு உனக்கு சீட்டு கிடச்சிருச்சு, இது ரொம்ப நல்ல காலேஜ் தான், இங்கே நீ படித்தா நல்லா வருவ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி நான் காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி.